வணக்கம். நாணய களஞ்சியம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. முதலாம் பேரரசர் ராஜேந்திர சோழன் ஆயிரம் ரூபாய் நினைவு நாணயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. Thousand rupees commemorative coin of Emperor Rajendra Chola one. Rajendra சோழர் காலம் இருபத்தி ஆறு ஜூலை தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி நாற்பத்தி நாலாம் வருடம் வரை இருந்தது. தென்னகத்தின் தலை சிறந்த மாமன்னர் பேரரசர், உலகின் முதல் கடற்படை நிறுவனர் பேரரசர் ராஜேந்திர சோழர் அவர்கள். சோழர் ஆட்சி காலத்தில் சோழா ஆர்மி, சோழா நெவி சேனாதிபதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி பதினாலு வரை இருந்துள்ளார்கள். உலகில் நல்லாட்சி செய்த மாமன்னர், தோல்வி என்ற பெயரே தெரியாமல் ஆட்சி செய்தவர். நீதி, நேர்மை, மனிதநேயம் அவர்கள் ஆட்சியில் இருந்தது. மக்களிடம் எல்லாம் நல்லாட்சி நன்மதிப்பு பெற்ற ஒரே பேரரசர் ராஜேந்திர சோழர் அவர்கள். சோழரின் ஆட்சி காலத்தில் தீய எண்ணத்தோடு யாரும் அவர் இருக்கும் பகுதியில் திரும்பி கூட பார்க்க முடியாது. அப்படி ஒரு பேரரசர், அதுவும் தமிழகத்தை தலைமையாக கொண்டு உலகை ஆட்சி செய்தவர். செந்தமிழன், பூந்தமிழன், சமூக நீதி, சமத்துவம் பரிமாறி வாழ்ந்தவர். உலகம் உள்ளவரை அவர் புகழ் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். இன்றைய இந்தியாவில் ராஜராஜ சோழர், ராஜேந்திர சோழர் புகழை மறைக்கவோ மறுக்கவோ முடியாது. சோழர்கள் புகழை மறைக்க முயற்சி செய்த ஆரிய பிராமணர்கள், முகலாயர்கள், பர்சியர்கள், ஆங்கிலேயர் துவண்டு போய் இன்று அனைவரும் ராஜராஜ சோழர், ராஜேந்திர சோழர், கரிகால சோழர் புகழ்பாடி வாழ்வு நடத்துகிறார்கள். ஆரியர்கள், முகலாயர்கள் கண்டு நடுங்கினார்கள். சமத்துவம், சமூக நீதி வழங்கி ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அனைவரையும் மதித்து ஆட்சி செய்தவர்கள் சோழர்கள். சோழர்கள் ஆட்சி காலம் மூன்று பிரிவாக இருந்தன. ஆதிகால சோழர்கள், இடைக்கால சோழர்கள், கடைக்கால சோழர்கள் என்று மூன்று பிரிவாக இருந்தன. மத்திய கால சோழ எம்பையர் ஆட்சி காலம் எட்நூத்தி நாற்பது முதல் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது வரை இருந்தது. எட்நூத்தி நாற்பது முதல் எட்நூத்தி எழுபது வரை விஜயாலய சோழா, தொள்ளாயிரத்தி எழுபது முதல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரை உத்தம சோழா, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி பதினாலு வரை ராஜராஜ சோழா, ஆயிரத்தி பதினாலு முதல் ஆயிரத்தி நாற்பத்தி நாலு வரை ராஜேந்திர சோழர் காலம், ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது வரை ராஜேந்திர சோழா மூன்று காலங்கள் இருந்தது. மூவேந்தர்கள் யார்? சேர, சோழ, பாண்டியர்கள் தான் மூவேந்தர்கள். திராவிடம், திராவிடா எப்படி உருவானது? மூன்று பேர்கள் நாடு அல்லது மூன்று பேர்கள் நபர்கள் பூமி என்பதை ஆரியர்கள் திராவிட பூமி, திராவிட பாசா, திராவிடாஸ் என்று அழைத்து திராவிடா உருவானது. இதுதான் திராவிடா உருவான வரலாறு. திராவிடா என்பது ஒரு சமஸ்கிருத சொல்லாகும்.
திராவிடர்களில், அதாவது மூவரில் சிறந்த மதிப்புமிக்க மன்னர்கள் சோழர்கள். கரிகால சோழன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் மூவரும் ஆவார்கள். அவர்கள் காலத்தில் தங்கம், வெள்ளி, செம்பு நாணயங்கள் புழக்கத்தில் இருந்தன. அந்த காலத்தை சொர்க்க காலம், சொர்ண காலம் என்று அழைப்பார்கள். இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு சோழர்கள் வரலாற்றை மறைக்க முயற்சி செய்தார்கள் ஆரிய, பார்சிய, முகலாய, ஆங்கிலேயர்கள். ஆனால் எப்பொழுதும் சோழர்கள் உயர்ந்து கொண்டேதான் இருந்தார்கள். பொய், வெட்டிப்பேச்சு, ஏமாற்ற நினைத்து நிற்க முடியாமல் போய்விட்டது. அதற்கு உதாரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி இரண்டாம் வருடம் டி எஸ் ராஜேந்திர சோழா என்ற பயிற்சி கப்பல் பெயர் சூட்டப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தாம் வருடம் ஆயிரம் வருடங்கள் கடந்த தஞ்சை பெரிய கோயில் நினைவாக ஆயிரம் ரூபாய் நினைவு நாணயம் வெளியிடப்பட்டன. தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் மந்திர்கே ஹஜார் வரஸ் என்று இந்தியிலும், thousand years of Brihadeeswarar temple Thanjavur two thousand ten என்று ஆங்கிலத்திலும், தற்போது முதலாம் பேரரசர் ராஜேந்திர சோழா ஆயிரம் ரூபாய் நினைவு நாணயம் இருபத்தி ஏழு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெளியிடப்பட்டன. சோழர் காலத்தில் பல வகையான நாணயங்கள் வெளியிடப்பட்டன. செப்பேடுகள் முறைகளும் இருந்தன. மூவேந்தர்களில் தலைமகனாக உள்ளவர்கள் சோழர்கள் காலம். அவர்களில் ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் இருவரும் உலகின் தலை சிறந்த பேரரசர்கள், சம்ராட்டுகள், சக்கரவர்த்தி ஆவார்கள். புதிதாக வெளியிடப்பட்ட ஆயிரம் ரூபாய் நினைவு நாணய விவரங்கள். வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. Theme the naval expedition of Emperor Rajendra Chola one. மதிப்பு ஆயிரம் ரூபாய். உலோகம் வெள்ளி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். எடை நாற்பது கிராம். குறுக்களவு நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர். சுற்று வட்டம். வெளியிடப்பட்ட தேதி இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வகை மூன்று. யுஎன்சி ப்ரூஃப்செட் விவிஐபி பாக்ஸ். நாணயசாலை மும்பை. மதிப்பு நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் முதல் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இனியும் பதிவு துவங்கவில்லை. மேலும் நாணயவியல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள Nanayak Kalanjiyam தொடரை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.